இனிய குடியரசு தின வாழ்த்துக்கள். இந்த நாள் ஒரு இனிய நாள். இந்த நாளை நாம் ஏன் கொண்டாட வேண்டும்? இதன் சிறப்பு பற்றி உங்கள் முன் பேச வந்துள்ளேன். உலகிலேயே மிகப்பெரிய குடியரசு நாடு நம் இந்தியா. குடியரசு என்றால் என்ன? மன்னராட்சி முடிந்து மக்களாட்சி மலர்ந்த நாள். மன்னர்கள் மட்டுமே ஆண்டு வந்த இந்த மண்ணை கடைக்கோடி குடிமகனும் ஆள வழிவகுத்த நாள். நமக்கு உரிமை தரப்பட்ட நாள். என்ன உரிமை? அதுதான் வாக்குரிமை. மக்களால் மக்களுக்காக மக்களே ஆளும் ஆட்சிதான் குடியாட்சியாகும். இந்த நல்ல நாளிலே நாம் நினைவு கூறும் பெருமைக்குரியவர் டாக்டர் பீமாராவ் அம்பேத்கர் அவர்கள். அவருடைய தலைமையில் அரசியல் சாசனம் சட்டம் இயற்றப்பட்டு நடைமுறைக்கு வந்த நாள் இன்று. மாற்றம் ஒன்றே மாறாதது. மாற்றமும் ஏற்றமும் வர வேண்டும் என்றால் அது நம் கையில் தான் உள்ளது. நமது கையில் உள்ள வாக்குரிமை ஆட்சி மாற்றத்தையே ஏற்படுத்தும். நமது அரசியல் சாசனம் மிக நீண்டது, நெகிழா தன்மை கொண்டது. சமத்துவம், சமதர்மம், சமூக நீதி மற்றும் தனி மனித உரிமை பாதுகாத்தல் போன்றவை மலர்ந்த நாள். இந்த நாளில் நம் நாட்டின் குடியரசுத் தலைவர் அவர்கள் புதுடெல்லியில் மூவர்ண கொடியேற்றி சிறப்புரை வழங்குவார். அதில் நம் நாட்டின் வளர்ச்சி, பொருளாதாரம், முன்னேற்றம், அறிவியல் தொழில்நுட்ப சாதனைகள், விண்வெளி ஆய்வுகளை பற்றி உரையாற்றுவார்கள். அதைத் தொடர்ந்து முப்படை வீரர்களின் அணிவகுப்பும் நடைபெறும். நம் நாட்டின் வலிமை, வீரம், கலாச்சாரம் மற்றும் ஒற்றுமை ஆகியன வெளிக்காட்டும் வகையில் நிகழ்ச்சிகள் நடைபெறும். ராணுவ வீரர்களை பெருமைப்படுத்தும் வகையில் சாதனை புரிந்த வீரர்களுக்கு விருதுகள் வழங்கி கௌரவிக்கப்படுவர். சாதிப்பது, முன்னேறுவது என்பதை விட தற்போது உயிர் வாழ்வதுதான் மிக அரிதான ஒன்றாக இருக்கிறது. சுவர் இருந்தால் தானே சித்திரம் வரைய முடியும். கடவுள் தந்த இயற்கை செல்வம் இந்த பூமி. இந்த பூமியை நாம் மாசுபடுத்தி அழித்து விட்டோம். இந்த பூமியை நாம் பாதுகாத்தால் மட்டுமே நாமும் நம் வருங்கால தலைமுறையும் வாழ முடியும். அதுவும் நம் கையில் தான் உள்ளது. சுற்றுச்சூழல் பாதுகாப்பு, காடுகளை பாதுகாத்தல், நீர் மேலாண்மை, நெகிழி பொருட்களை தவிர்த்தல், விவசாயத்தை பாதுகாத்தல் போன்ற உறுதிமொழிகளை இந்த நாளில் நாம் எடுத்துக்கொண்டு நாம் வரும் நாளில் கடைபிடிக்க முயற்சி செய்வோமாக. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.